வணக்கம் நேர்களே. இலங்கையில் தற்பொழுது பொருளாதார நிலவரம் எவ்வாறு இருக்கிறது, அத்தோடு அத்தோடு தற்பொழுது இடைக்காலமாக ஒரு சிறிய பட்ஜெட், மினி பட்ஜெட் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் மற்றும் தேங்காய்க்கு வரிசை நிற்பதாக இப்பொழுது எல்லா செய்தி சேனல்களும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த தட்டுப்பாடுகள், பொருளாதார நிலவரங்கள் தொடர்பாக கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதாரத்துறை பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மனசு, உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
பொருளாதார நிலவரங்கள் தொடர்பாகத்தான் இப்பொழுது மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஏற்கனவே பொருளாதார பிரச்சனை காரணமாக கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பிய பொதுமக்கள் இப்பொழுது மீண்டும் அந்த பொருளாதார நெருக்கடி நிலைமை ஒன்றை அனுபவிக்கிறார்களா இலங்கையில்?
உதாரணமாக எரிபொருளுக்கோ எரிவாயுக்கோ தட்டுப்பாடு இல்லை, மின்சார வெட்டு இல்லை, அந்த வகையில பொருளாதார நெருக்கடி இல்லை. ஆனால் வாழ்க்கை சுமை மக்களுக்கு அதிகரித்தது உண்மை. அது இன்னும் பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்ததாகவும் இல்லை. பணவீக்கம் வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் மேம்பாடு அடைந்ததாக யாரும் சொல்ல முடியாது. அடுத்ததாக அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது, தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. இவை செயற்கையாக உருவாக்கப்பட்டனவா அல்லது தாமாகவே ஏற்பட்ட ஒரு நெருக்கடியா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய நண்பர்களினுடன் நான் பேசினேன். இது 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 தொடர்பான துறை சார்ந்த வல்லுநருடன் பேசினேன். உங்களுக்கு தெரியும், அரிசி விவசாயிகள் நெல்லை விற்பனை செய்யும் போது அது அது ஒரு நிறை போட்டி சந்தையா இருக்கின்றது. அவர்கள் கூட்டி குறைக்க இயலாது. ஒரு விவசாயி ஐயாயிரத்துக்கு ஒரு மூடையையும் இன்னொரு விவசாயி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்க இயலாது. சிறிய சிறிய வித்தியாசம் இருந்தாலும் ஒரே விலைக்குத்தான் அவர் கொடுக்கிறார். அதை நாங்கள் நிறை போட்டி சந்தை என்று சொல்லுவோம். ஏன்னா விவசாயிகளால விலையை தீர்மானிக்க முடியாது. இது அடுத்த கட்டத்துக்கு நெல் கொள்வனவு செய்பவரிடம் வருகின்றது. அங்கே அது சிலர் உரிமை சந்தையாக மாறுகின்றது. நெல் ஆலைகள், அரிசி குத்தும் ஆலைகளை வைத்திருப்பவர்கள் அதை களஞ்சியப்படுத்துகிறார்கள். அவர்கள் படிப்படியாக அதை சந்தைக்கு விடுவிக்கிறார்கள். இதுல ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இன்னொரு விதமும் சொல்லப்படுகின்றன. கடந்த ஜனாதிபதி அஸ்வஸ்ம திட்டத்தின் கீழ் எல்லா மக்களுக்கும், வருமானம் குறைந்த மக்களுக்கு பத்து கிலோ அரிசி வழங்கியது உங்களுக்கு தெரியும். இதனால பெருமளவு அரிசி கொள்வனவு செய்யப்பட்டது உண்மை. இன்னொரு வகையில பார்க்க போனால் உங்களுக்கு தெரியும், இந்த மாரி காலம் வரும்பொழுது அரிசிக்கு தட்டுப்பாடு வர்றது வழமை. ஏன்னு சொன்னால் அறுவடை முடிந்துவிடும். இப்பொழுது களஞ்சியப்படுத்தி வைப்பவர்கள் வெளியில நெல்லை விட்டால் தான் உங்களுக்கு அரிசி சந்தையில கிடைக்கும். ஆக இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்துதான் சில களஞ்சியங்களில் நெல்லுகள் இருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் அதை போய் எடுத்து வெளியே போடலாம். ஏன்னா இது ஒரு திறந்த பொருளாதாரம் சந்தையை கொண்ட நாடு, இது ஒரு கட்டுப்பாடு உடைய உடைய சந்தையை கொண்ட நாடு அல்ல. சத்தோசம் இருந்தாலும் பெருமளவுக்கு அரிசி எல்லாம் தனியாரோட தான் வழங்கப்படுது. ஆனால் அரசாங்கம் இந்த நிலையை கருத்தில் கொண்டு பெருமளவு அரிசியை INDIA விலிருந்து கொள்வன செய்து, குறிப்பாக குஜராத்திலிருந்து அரிசி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரிசியை சந்த சத்தோஷ ஊடாக அரசாங்கம் வெளியே விடும்போது அரிசி தட்டுப்பாடு நீங்க வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த நெல்லை வைத்திருப்பவர்கள், அரிசி ஆக்காமல் வைத்திருப்பவர்கள் கூட சில வேளை இந்த இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு உடனடியாக நெல்லை விடுவிக்காவிட்டால் அவர்களுக்கு நட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே அரசாங்கம் இதை சரியாக கையாண்டால் நுகர்வோருடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அடுத்த தேங்காய் பிரச்சனையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், மாரி காலத்தில் தேங்காய் முற்றுவது குறையும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே காற்று அடிக்கும் போது வெயில் காலத்தில் தான் தேங்காய்கள் தானாக மரத்திலிருந்து விழ வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெரிய நான் ஒன்று ரெண்டு மர மரம் நம்ம ஊர்ல இருக்கிற மரத்தை பற்றி பேசவில்லை, பெரிய முப்பது நாற்பது ஐம்பது ஏக்கர் உள்ள அந்த பெரிய ஒரு தோட்டங்களை, பெருந்தோட்டங்களை பற்றி பேசுகிறேன். அவர்கள் ஏறி எல்லாம் பறிப்பதில்லை, தேங்காயை பொறுக்குவது. இப்ப உங்களுக்கு தெரியும், குருநாகல் எல்லாம் எனக்கு தெரியும், என்னுடைய நண்பர்கள் கூட முப்பது ஏக்கர் தேங்காய் தேங்காய் தோட்டம் இருக்கின்றது. அவர்கள் எல்லாம் தேங்காயை புறக்குவது, பொறுக்கித்தான் சேகரிப்பு. அப்ப மழை காலத்துல தேங்காய் விழாதான். ஆகவே அந்த மழை காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படுவது வளமை. ஆனால் இது எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் தான் பிரச்சனை.
இல்ல இல்ல பாராளுமன்றத்துல ஒரு விஷயம் பேசப்பட்டது, குரங்குகள் கடித்து தேங்காய்கள் அழிந்து விட்டன என்ற ஒரு விஷயம் பேசப்பட்டது. அது பெரிய இஷ்யூவா இருந்தது. அது உண்மையா? அது
அந்த அந்த பிரச்சனை மிக முக்கியமானது. என்றால் குரங்குகள் எண்ணிக்கை இலங்கையில மிக அதிகமாக இருக்குது, யானைகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கின்றது. ஏன்னா இலங்கை ஒரு சிறிய நாடு. மற்ற குரங்குகள் வந்து உங்களுக்கு தெரியும் கிராமத்தை அண்டித்தான் வாழும், அது பெருங்கா பெருங்காடுகளில் வாழும் மிருகம் அல்ல. அப்ப கிராமத்தை அண்டி வாழும் போது அவர்கள் இலகுவான உணவாக தேங்காய் இருக்கின்றது. அது உண்மை. ஏன்னா குரங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகின்றது. அது உண்மையான காரியம்தான்.
ஆனால் இந்த குரங்கை வந்து இப்ப எனக்கு ஞாபகம் வந்தது உங்களோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு கதை ஒன்று வந்ததானே, அது என்ன நிலைமை இப்ப?
அது உண்மையிலே அந்த கதை வந்தது உண்மை. ஆனா உங்களுக்கு தெரியும், குரங்குகளை இந்த அரசாங்கம் ஏற்றுமதி செய்கிறது என்று சொன்னாலே அது பெரிய பிரச்சனையா போய்விடும் நாட்டுல. ஏன்னா எல்லோரும் இது ப பௌத்த நாடு இந்து நாடு என்ற கதையெல்லாம் வந்து அது பெரிய பிரச்சனை அரசாங்கத்துக்கு போய்விடும் என்றபடியா தான் அந்த அந்த கதையெல்லாம் விட்டு விட்டார்கள். ஆனால் குரங்குகள் எண்ணிக்கை, யானைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பது இப்பொழுது பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இதனால் விவசாயிகள் பாரிய அளவு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மைதான்.
அதான் இப்ப யானை வலசை போகும் இடங்கள்ல வந்து கட்டிடங்களையும் கட்டி வீடுகளையும் கட்டினோன்னா அது இடித்து தள்ளிவிட்டு போய்விடும் இல்லையா?
யுத்த காலத்தில் யானை வராத இடங்களில் எல்லாம் இப்ப யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கில் எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட யானைகளை கண்டதே இல்லை. ஆனால் இப்பொழுது யானைகள் ஊர்களுக்குள் வருகின்றன. நீங்கள் சொன்ன மாதிரி வீடுகளை உடைப்பது, மதிலை உடைப்பது, விவசாய பயிர்களை துவம்சம் செய்வது. கிளிநொச்சியில முறிகண்டியில கூட யானைகளின் நடமாட்டம், அங்கே எல்லோருமே யானை வேலி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விவசாயிகளுக்கு பெரும் துன்பமாக இருக்கின்ற இந்த பிரச்சனை. ஆகவே இதற்கு அரசாங்கம் எவ்வாறு தீர்வு காணப்போகின்றது?
உண்மைதான் நீங்க சொல்ற சரி. இது ஒரு இது ஒரு பாரிய பிரச்சனை. என்னன்னா இப்ப சிறிய நாட்டுக்குள்ள இந்த இனப்பெருக்கம் அதிகமாகக்குள்ள என்ன செய்வதென்று தெரியாமல் அதற்கு ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்படுகிறது. அடுத்தது இந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கிறதா, அவர்களுடைய கொள்கைகள்?
உங்களுக்கு தெரியும், இப்பொழுது அவர்கள் பதவிக்கு வந்திருக்கிறார்கள். எழுபத்தாறு ஆண்டு காலம் ஆட்சி செய்த ரெண்டு கட்சிகளும் பதவி இல்லாமல் ஒரு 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 புதிய கட்சி வந்திருக்கின்றது. ஜே ஆர் ஜெயவர்தன வந்த போதும் உங்களுக்கு தெரியும், ரெண்டு வருஷத்தின் பின்னர் தான் பொருளாதாரம் வளமைக்கு வந்தது. அது வரைக்கும் பெரிய தளம்பல் ஏற்றுமதி இறக்குமதி ஏற்பட்டது உண்மை. ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமானது. ஏன்னா தங்களுக்கு உடனடியாக நிவாரணம் வேணும், எல்லா வகையிலும் உடனடியாக ரெண்டு கிழமைக்குள் மூன்று கிழமைக்குள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது சாதாரண எதிர்பார்ப்பு தான், அதை நாங்கள் மறுதளிக்க இயலாது. ஆனால் அரசாங்கம் என்ற என்ற வகையில சில வேளை அவர்களுக்கும் நேர காலம் தேவைப்படுகின்றது. ஆனால் பற்றாக்குறையை நீக்குவது அரசாங்கத்தின் பிரதான தலைப்பாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் இப்பொழுது அரசாங்கனுடைய அரசாங்கத்துடைய முழு கவனமும் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது. பிப்ரவரி மாதம் அவர்களை வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டிய கட்டம் இருக்கு, சமர்ப்பிக்க வேண்டிய கட்டம் இருக்கின்றது. I M F உடைய வரன்முறையை கடந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்டு விட்டது. அந்த வரமுறைக்குள் நின்று மக்களுக்கு அவர்கள் நிவாரணங்களை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது, மானியங்களை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அரசு ஊழியர்கள் சம்பளத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். தொழில் சார் நிபுணர்கள் எல்லாம் வரி குறைப்பை எதிர்பார்க்கிறார்கள். அதே நேரம் தனியார் துறையில் உள்ளவர்களும் தங்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த இந்த ரெண்டு துறையும் அல்லாத கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் அரசு துறையில் இருக்கிறார்கள், பதினாறு லட்சம் பேர் தனியார் துறையில் இருக்கிறார்கள், கிட்டத்தட்ட முப்பத்தொரு லட்சம் போனா இன்னொரு ஐம்பது லட்சம் பேர் தொழிற்படையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரவு முன்னேற வேண்டும். ஆகவே இவ்வளவு காலமும் ஒரு ஒரு நல்ல விஷயத்தை அரசாங்கம் செய்திருக்கின்றது. அமைச்சர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக குறைத்து அதில் ஏற்பட்ட செலவினங்கள் குளறுபடிகள்லாம் முதல் கட்டமாக சரி செய்திருக்கின்றது. அது மட்டும்தான் இப்பொழுது எங்கள் கண்ணுக்கு தெரிகின்றது. அவர்கள் தங்கள் ஆட்சி செயல்முறையில் உள் உள் விஷயங்கள் எவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு அவர்கள் தயாரிக்க போகிறார்கள், தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சமர்ப்பிக்க போதும் தான், அந்த பார்லிமெண்டத்தில் அது அது வெளியில வரும்போதுதான் எங்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த கடந்த எழுபத்தாறு ஆண்டு காலத்தில் இல்லாத எந்த ஏதாவது மாற்றத்தை செய்தா, அந்த அந்த அந்தந்த மாற்றம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் என்னால் பூரணமாக கதைக்க முடியும்.
ஆனால் இன்னும் ஒரு விஷயம், இந்த இடதுசாரி அரசாங்கத்தினுடைய பொருளாதார திட்டம் தொடர்பாக பலர் பல வியாக்கியானங்களை முன்வைக்கிறார்கள். ஏனைய அரசாங்கத்திற்கும் இந்த அரசாங்கத்திற்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணராக எப்படி உணர்கிறீர்கள்?
இது மிகவும் முக்கியமான கேள்வி. பலர் கூறுகிறார்கள், பலர் நினைக்கிறார்கள் என்பது உண்மை. நான் அவர்கள் சிவப்பு சட்டையை போட்டுக்கொண்டு மே தினத்தை நடத்துவதையெல்லாம் பார்த்திருக்கின்றேன். ஆனால் அவர்களுடைய இந்த எழுச்சி என்பது அந்த இடதுசாரி தத்துவத்துக்கு கிடைத்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அந்த இடதுசாரி தத்துவத்துக்குரிய சில விடயங்கள் இருக்கின்றனவா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இடதுசாரி தத்துவம் என்பது சம உடைமை, எல்லா மக்களுக்கும் சமமாக சொத்துக்களை பிரிப்பது. அப்படியானால் நில உச்சவரம்பு, சொத்து உச்சவரம்பு நாங்கள் எல்லாத்தையும் பிரித்து கொடுப்போம். குறிப்பாக ஸ்ரீமாமியார் செய்தது போல நிலத்தை பிரித்து கொடுப்பது தனியார் வணிக நிறுவனங்களை அரசுடைமையாக்குது. அது பண்டாரநாயக்கா செய்தார்.
எண்ணெய் கம்பெனிகளை தேசியமயப்படுத்தினார். பண்டாரநாயக்கா செய்த மாதிரி ஸ்ரீமாவோ அம்மையார் வந்து பெருந்தோட்டங்களை தேசியமயப்படுத்தினார். இவ்வாறு பல்வேறுபட்ட தேசியமயப்படுத்தல் இடம்பெற்றன. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அவ்வாறான விஷயங்களை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடவில்லை. ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் கூறிய விடயம், எங்களுடைய கொள்கை நியோ லிபரல் மார்க்கெட் பாலிசி. அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நவ தாராளவாத சந்தை பொருளாதாரம். ஆகவே ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகரின் கருத்தை நாங்கள் கேட்பதா அல்லது தத்துவார்த்த ரீதியில் யாராவது சொல்லுவதை கேட்பதா? நான் ஜனாதிபதியுடைய சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் சொல்லுவது ஒன்று, அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறார், நாங்கள் நிச்சயமாக தனியார் துறையை முன்னிலைப்படுத்துவோம், தனியார் துறை தான் பொருளாதாரத்தை கொண்டு செல்ல வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்களும் அவர்கள் கடந்த கால பொருளாதார கொள்கையிலிருந்து மாற்றமடைய போவதில்லை என்று கூறுகின்றது அந்த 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 செய்தி. இன்னொரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார், அதை நாங்களும் வரவேற்கிறோம். சில ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், நீர் வளங்கள் அதிகார சபை, மின்சாரம், இதெல்லாம் மிக முக்கியமான துறைகள். இந்த இந்த துறைகளை நாங்கள் தனியார் மயப்படுத்த மாட்டோம். ஆனால் மிக கவனமாக கையாண்டு இந்த நட்டத்தை எல்லாம் குறைப்ப வேண்டும். இது நாட்டு மக்களுக்கு தேவையானது. அரசாங்கம் இதை முக்கியமான துறைகள், இதில் மக்களுடைய வாழ்வோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆனால் நட்டத்தை எதிர்நோக்கும் துறைகள். இப்ப நட்டம் அடையாமல் சில துறைகளை அரசாங்கம் மிக கவனமாக நிபுணர்களின் உதவியுடன் கையாளுமா இருந்தால் அது நாட்டுக்கு மிக தேவையானது. ஆனால் ஸ்ரீலங்கன் ஏர் போன்ற நிறுவனங்கள், விமான சேவைகள், கொட்டல் துறையெல்லாம் அரசாங்கத்துக்கு தேவையற்றது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொல்லுவோம், இதெல்லாம் நீங்கள் தனியார் மயப்படுத்த வேண்டும். என்றால் ஸ்ரீலங்கன் ஏரால மட்டும் நாற்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த சுமையெல்லாம் மக்கள் மீது சுமத்தப்படுகின்றது. ஆகவே அரசாங்கத்துறை என்பதற்காக இவ்வாறான தேசியமயப்படுத்தல் அல்லது அரசாங்க உடைமைகளை நாங்கள் ஆதரிக்க இயலான அது மக்களுக்கு சுமை ஏற்படுத்துது. அந்த வகையில் அரசாங்கம் ஒரு ஒரு சமநிலையை பேணுவா இருந்தால் இங்கே நான் இடதுசாரி தத்துவத்தை காணவே இல்லை, பெரிய மாற்றம் ஏற்பட்டதாகவும் காணவில்லை. ஆகவே அந்த வரவு செலவு திட்டத்திலும் நாங்கள் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும்.
இப்ப குளோபலைசேஷனுக்குள்ள நீங்க தனியா ஓட முடியாது. நீங்கள் நிச்சயமாக தனியா ஓட முடியாது. ஏன்னா அமெரிக்கால அடி விழுந்தா அது இலங்கையிலையும் விழும், மாலைதீவிலையும் அந்த அடி விழும். ஆகவே வந்து இந்த குளோபலைசேஷனுக்குள்ள, இந்த உலகமயமாக்கலுக்குள்ளதான் அவர்கள் ஓட நினைக்கிறார்களா?
நிச்சயமாக அவர்களால் அது முடியாது. அதிலிருந்து விலகி சென்றால் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த இந்த நாடு எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பொருளாதார தாராளமயமாக்கலுக்குள்ள போய்விட்டது. அடுத்தது இந்த இடதுசாரி தத்துவம் என்ற அந்த கொள்கையை கடைபிடிக்கிற நாடுகள் உலகில் எது இருக்கின்றது? அது கியூபாவை சொல்ல போறீங்களா அல்லது வடகொரியாவை சொல்ல போறீர்களா? சோவியத் யூனியன் இருந்த காலத்தில் அது இருந்தாலும் இன்று கிழக்கு ஐரோப்பிய நாடுகளோ ரஷ்யாவில கூட முதலாளித்துவம் வந்துவிட்டது. சீனா கூட இப்பொழுது புது புது வகையான ஒரு பொருளாதார கொள்கையை தான் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அங்கே தனியார்களும் தொழில் முயற்சி ஈடுபடுகிறார்கள். ஆகவே இடதுசாரி தத்துவம் என்பது அந்த காலத்துக்கு அது பொருத்தமானது. ஆனால் இன்று அப்படி ஒரு தத்துவம் அல்லது நடைமுறையில் அது இல்லை உலகத்துல. ஆகவே இலங்கை மட்டும் அதுக்குள்ள செல்ல முற்பட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வரும். அது அது ஆட்சிக்கே மிகப்பெரிய பாதகம். ஏன்னா மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இடதுசாரி தத்துவம் என்று சொல்லி அரச உடைமைகள் ஆக்கப்பட்டால் தனியார் உடைமைகள் அதை மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இலங்கை அந்த இதிலிருந்து ஏன்னா நாற்பத்தி ஐந்து ஐந்து வருஷத்துக்கு அதிகமாக இலங்கை பொருளாதார தாராளமாக உள்ள நாடு. ஆகவே அதிலிருந்து இந்த அரசாங்கம் விலகி செல்லவே முடியாது.
ஆனால் சீனாவுடைய அதிகமான இன்வால்வ்மெண்ட், அதிகமாக சீனா வந்து இன்வால்வ் பண்றது வந்து சீனா சீனா கூகுள் வந்து சீனாவில இல்ல, பேஸ்புக் இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, அவர்கள் வேறையாகவே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். உலகத்தை துண்டித்து விட்டு, துண்டித்தனா முழுமையாக இல்ல, ஒரு முப்பது வீதம் துண்டித்து விட்டு அவர்கள் தனியே இயங்குகின்றார்கள். இப்ப அதே மாதிரி இலங்கை இயங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏதாவது தென்படுகிறது?
நிச்சயமாக இல்லை. அதுல ரெண்டு விஷயம் மட்டும் முக்கியம். அவர்களுடைய ஆட்சி செயல்முறை ஒரு கட்சி ஆட்சி முறை, மிக கட்டுப்பாடான சமூகம், அவர்கள் நீண்ட காலமாக வைத்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தில் அவர்கள் தளர்வு போக்கை காட்டவே இல்லை. ஆனால் பொருளாதாரத்தை அவர்கள் ஓரளவுக்கு திறந்து நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். அதான் அவர்களுக்கு மேற்குக்கு, குறிப்பாக அமெரிக்காவுக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஒரு பனிப்போர் ஒன்று உருவாகி கொண்டே இருக்கின்றது. ஏன்னா வரிகளை கூட்டி குறைப்பது சம்பந்தமாக சீன பொருளாதாரம் அன்றைக்கு ஏற்றுமதியெல்லாம் தங்கி இருக்கின்றது. ஆனால் ஸ்ரீமாமியார் காலத்துல அல்லது பண்டாரநாயக்கா காலத்துல மூடப்பட்ட பொருளாதாரம், இறக்குமதி தடை இருந்தது. அப்படி சீனாவில் அன்றைக்கு இல்லை. சீனா வந்து ஏனைய நாடோடு இணைந்துதான் இருக்கின்றது. ஆக அந்த வகையில இலங்கை தனக்குரிய பொருளாதாரத்தை கட்டமைச்சு செல்லக்கூடிய வல்லமை இலங்கைக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இது ஒரு சிறிய பொருளாதாரம், ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பில்லியன் டாலரை கொண்ட ஒரு சிறிய பொருளாதாரம். ஒரு ரிசர்வ் வந்து ஒரு அஞ்சு தொடக்கம் ஆறு பில்லியனை கொண்ட ஒரு மிகச்சிறிய பொருளாதாரம். எங்களுடைய ஏற்றுமதி வெளிநாடுகள் தங்கி இருக்கின்றது, இறக்குமதி வெளிநாடுகள் தங்கி இருக்கின்றது, எங்கள்கிட்ட மூலப்பொருள் இல்லை. ஆக இப்படிப்பட்ட பிரச்சனையை கொண்ட நாங்கள் உல்லாச பயணத்துல வெளிநாட்டில இருக்கிற இலங்கையில் அனுப்புற பணத்துல தங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்றுல அஞ்சு பில்லியன், அடுத்துல ஆறு பில்லியன் என்றால் எங்களுக்கு அப்படி அந்த அந்த பணம் வராவிட்டாலே பெரிய பிரச்சனை வரும். ஆகவே இலங்கை பொருளாதாரத்தை நீங்க கவனிச்சால் அந்த இலங்கை பொருளாதார தற்போதைய நிலைமை வந்து தானாகவே ஒரு தனி பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய நிலைமையில இலங்கை பொருளாதாரம் இல்லை. அது உலகத்திலே எந்த நாட்டுக்குமே இப்பொழுது இல்லை. எல்லா நாடுமே சிக்கலை எதிர்கொள்கின்றன. நீங்க பார்ப்பீர்கள், அந்த பொருளாதார தடைகள் எல்லாம் எல்லா நாடுகளுமே சிக்கலை தவிர்க்கின்றன. எந்த நாடு உலக நாடுகளோடு இணைந்து போகுதோ அந்த நாடுல தான் இப்ப சுபிட்சம் இருக்கின்றது. உலக நாடுகள்ல ஒன்றுக்கொண்டு மோதர அரசாங்கங்கள் எல்லாம் சிக்கலை எதிர்கொள்கின்றன. அதையும் அப்ப இலங்கைக்கு அந்த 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 நிலைமை இலங்கை பொருளாதாரத்துக்கு இல்லை.
என்னன்னா இப்ப இலங்கை வந்து எல்லா வளமும் உள்ள நாடு. அது வந்து தேயிலையா இருக்கட்டும், ரப்பர், கொக்கோ கொக்கோ நெல்லு, கரும்பு, சீனி, எல்லா கடல் வளம் எல்லாம். இப்ப இப்ப எங்களுடைய மீனை பிடித்து நாங்கள் இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி அங்கிருந்து சின்மீன் இறக்கி சாப்பிடுகின்ற ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கிறது, ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கிற நேரத்துல. அப்ப இலங்கை பொருளாதாரம் தன்னிறைவு பெறவே முடியாதா?
அதற்கு உங்களுக்கு கொள்கை வேணும், திட்டங்கள் வேணும், செயற்திட்டங்கள் வேணும், நிகழ்ச்சி திட்டங்கள் வேணும், அவற்றையெல்லாம் அமுல்படுத்த வேண்டும். நீங்கள் வெறுமனே கொள்கைகளை வைத்துக் கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்ய இயலாது. ஒன்று அமுல்படுத்த வேண்டும், கண்காணிக்க வேண்டும். நீங்க சொல்லும் அந்த பிரச்சனை, இலங்கையில் எத்தனை மீன்பிடி துறைமுகங்கள் இருக்கின்றன? மயிலிட்டி, வாழைச்சேனை, மிரிசை போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய மீன்பிடி துறைமுகங்கள் தான் இருக்கின்றன. ஆனா இலங்கை ஒரு தீவு நாடு.
இங்கே எங்க பிரச்சனை? நூற்றி மூன்று நதிகள் ஓடுகின்றன. ஏன் பால்மாவை இறக்குமதி செய்ய வேண்டும்? ஏன் நாங்கள் விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்ய வேண்டும்? பிரச்சனை என்னன்னு சொன்னால் கோஆர்டினேஷன் இல்லை. ஒவ்வொரு அமைச்சுக்கும் இன்னொரு அமைச்சுக்கும் இடையில கோஆர்டினேஷன் இல்லை. மற்றது ஒரு நிலையான கொள்கை. இப்ப இலங்கையை பொறுத்தளவுல வெளிநாட்டு முதலீடுகள் எங்களுக்கு அவசியமாக தேவை. ஆனால் உங்களுக்கு தெரியும், பண்டாரநாயக்கா இருக்கக்குள்ள ஒரு கொள்கை, டி எஸ் நாயக்கா இருக்கக்குள்ள ஒரு கொள்கை, திரும்ப ஜே ஆர் ஜெயவர்தன ஸ்ரீமா இருக்கக்குள்ள இன்னொரு கொள்கை, ஜே ஆர் ஜெயவர்தன பிறகு இன்னொரு கொள்கை, பிறகு மஹிந்த ராஜபக்ஷ வந்து சீனாவோட நெருங்கிறார். அப்ப அந்த அந்த காலத்தை நீங்க பார்த்தீங்களா இருந்தால் சீனாவின் முதலீடுகள் ஏராளமாக வந்திருக்கு அந்த காலகட்டத்துல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல எல்லாம் ஏராளமான முதலீடுகள் வந்திருக்குன்னா அதுக்கு பிறகு படிப்படியாக சீனாவின் முதலீடுகள் குறைந்து விட்டன. உங்களுக்கு தெரியும், தென் மாகாணத்தில் உள்ள ஹம்பாந்தோட்ட துறைமுகத்தை தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு சீனா குத்தகைக்கு எடுத்திருக்கின்றது. கொழும்பு போர்ட் சிட்டியையும் சீனாவின் ஆளுகைக்குள்ள அது இருக்கின்றது. ஆனால் முதலீடுகள் இடம்பெறவில்லை. ஏனென்று சொன்னால் சீனா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு அல்லது அதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வரும்போது சீனாவோட நெருங்கி செயற்பட்டார், பெரிய அளவு முதலீடு வந்தன. ஆனா மைத்ரிபால சிறிசேன
அது சுனாமிக்கு பிறகு சுனாமிக்கு பிறகு நான் அந்த அம்பாந்தோட்டை துறைமுக அங்குரார்ப்பண விழாவை நான் போய் படம் பிடித்திருக்கிறேன் இந்த டெலிவிஷனுக்காக வேண்டி.
ஓ இப்ப என்ன நடந்தது என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்ச இருந்த போது சீனா நெருங்கி வந்து முதலீடு செய்தது. ஆனா மைத்ரிபால சிறிசேன அவர்களும் ரணில் விக்ரமசிங்கம் பதவியேற்றபோது அதெல்லாம் நிறுத்தப்பட்டது. திரும்ப மற்ற ஆட்சி மாற்றம் வந்தது, திரும்பவும் ஆட்சி மாற்றம். அப்ப சீனாவுக்கு விளங்குது போல இருக்குது, இது நிலையான கொள்கை இல்லாம தடுமாறுது. ஆகவே இப்பொழுது நாங்கள் அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளை கொண்டு வரக்கூடாது. அதனால போர்ட் சிட்டியும் அப்படியே இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு INDIA வின் முதலீடு அதிகரித்திருக்கின்றது, ஆனால் பெருமளவுக்கு இல்லை, பெருமளவுக்கு முதலீடுகள் வரவே இல்லை. ஆகவே இலங்கைக்கு முதலீடுகள் தேவை இருக்கின்றது. அப்ப எங்களுடைய வளங்கள் என்ன இருக்குது, அதை நாங்கள் எப்படி உற்பத்தி செய்யறோம், எந்த நாட்டிலிருந்து முதலீடுகளை கொண்டு வருவது என்றதெல்லாம் சரியான திட்டங்களும் நிலையான கொள்கை நிலையான ஆட்சி இல்லாத வரைக்கும் இந்த தளம்பல் தன்மை தொடர்ந்து கொண்டே இருக்க போகுது.
ஆனால் இப்ப I M F உடைய நிலவரம் என்ன? I M F வந்து நாங்கள் மீள நாங்கள் ஒழுங்கமைக்க போகின்றோம் என்றெல்லாம் கூறினார்கள். I M F விலத்தி விட்டு நாங்கள் சுயமாக எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ப்போம் என்று கூறினார்கள். ஆனால் இப்பொழுது திரும்ப I M F அதிகாரிகள் வந்த வண்ணமே இருக்கிறார்களே, இப்பொழுது என்ன நிலைமை?
உங்களுக்கு தெரியும், ஐஎம்எஃப்க்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு I M F என்ற நிதி நிறுவனத்துக்கும் இலங்கை என்ற அரசாங்கத்துக்கும் இடையிலானது. இலங்கை தற்போது பெற்ற அந்த உதவியோட ஒப்பிடும்போது பதினேழு தடவை உதவி பெற்றிருக்கின்றது. பதினேழு தடவை உதவி பெற்றும் இலங்கையோட பிரச்சனை தீரவில்லை. அந்த பதினேழு தடவைகளில் ஒரு நாலு தடவை தான் முழுமையாக அந்த நாலு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவோம், நான்கு வருஷத்துக்குரிய அந்த நிகழ்ச்சி திட்டம் பூர்த்தி செய்யப்பட்டது. இடைநடுவில் பல தடவை இலங்கை வெளியேறி இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. பதினேழு தடவை உதவி பெற்றும் எங்களுடைய பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னால் அது பிரச்சனைக்குரிய தீர்வு இலங்கையிலிருந்து தான் வர வேண்டும். ஆகவே அந்த வகையில புது அரசாங்கம் வந்தவுடன் I M F அறிக்கை, அது ஏடிபிஆ இருக்கலாம், வேர்ல்ட் பேங்கா இருக்கலாம், I M F இருக்கலாம், எல்லோரும் சொல்லுகிறார்கள் நாங்கள் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவோம் என்று. ஆகவே இப்பொழுது I M F கொடுத்த அந்த வரமுறைக்குள்ள, அந்த ஃப்ரேம் ஒர்க் வரைச்சட்டத்துக்குள்ள இலங்கை பல குறிகாட்டிகளை அடைந்திருக்கின்றது. அது கடந்த அரசாங்கத்து காலத்திலேயும் அது அடையப்பட்டது. இப்பொழுது தொடர்ச்சி அதை இந்த அரசாங்கம் மாற்றவே இல்லை.
இந்த நிலையில் I M F குழு வந்து அதை ஆராய்ந்து சரியான திசையில் செல்லுகின்றது என்ற ரீதியில் அவர்கள் பிப்ரவரி மாதம் எங்களுக்கு முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் தரப்போகிறார்கள், ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய வரி வருமானத்தை இன்னும் கூட்ட வேண்டும் போன்ற விஷயங்கள் அவர்களுடைய கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளது. அது அது தவிர இந்த அரசாங்கத்துக்கு கிடைத்த ஆணையின்படி சம்பள அதிகரிப்பு வழங்க வேண்டும், வரி குறைப்பு ஓரளவு செய்யப்பட வேண்டும், மானியங்கள் கொடுக்க வேண்டும். I M F சொல்லுகின்றது இருநூற்றி ஐம்பது பில்லியனை நீங்க மானியத்துக்கு ஒதுக்குங்கள் என்று. ஆகவே I M F ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் இவையெல்லாம் உள்ளடக்கப்பட போகின்றன. ஆகவே இந்த விஷயங்களை I M F கூட ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஏன்னா மக்களுடைய ஆணையை I M F மீற இயலாது. ஏன்னா கடந்த அரசாங்கத்தின் மீது ஏற்பட்ட வெறுப்பு, இந்த வரி கடுமையான அதிகரிக்கப்பட்டமை, சம்பள அதிகரிப்பெல்லாம் வழங்கப்படாமை என்பது ஐஎம்எஃப்க்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே I M F ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அரசாங்கமும் அந்த ஐஎம்எஃப்லான செய்யப்பட்ட உடன்படிக்கையிலிருந்து வெளியே வர இயலாது உடனடியாக. ஏன்னா உள்நாட்டிலையும் வருமானம் அதிகரிக்கணும், வெளிநாட்டு டாலரும் அதிகரிக்க வேண்டும். அது ரெண்டும் இல்லாம அரசாங்கம் வெளியில வர இயலாது. ஏன்னா கடன் பட இயலாது வெளிநாடுகளிடமிருந்து. I M F உடன்படிக்கையிலிருந்து வெளியேறினால் வெளிநாட்டிலிருந்து கடன் பெற இயலாது. ஆகவே அதை தக்க வைக்கணும் என்று சொன்னால் நாங்கள் I M F வரமுறைக்குள்ள இருந்தே ஆக வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் சில சில சீராக்கங்களை செய்ய வேண்டிய கட்டத்தில் அரசாங்கம் இருக்கின்றது. நிச்சயமாக சில விடயங்கள் இடம்பெறப் போகின்றன வரவு செலவு திட்டத்தில்.
ஆனால் இப்போ ஒவ்வொரு நாளும் பவுன்ஸினுடைய விலை குறைந்து கொண்டே போகிறது. எங்களுக்கு டாலருடைய விலை குறைந்து கொண்டே போகிறது. இதற்கான காரணம் என்ன?
உண்மையிலேயே டொலருடைய விலை குறையிறது, இலங்கை ரூபாயின் பெறுமதி அதிகரிக்கிற என்பது உள்நாட்டில வர்ற டொலர் அன்னைக்கு அதிகமாக இருந்து வெளியே செல்வது குறைவா இருந்தால் இலங்கை ரூபாயின் பெறுமதி அதிகரிக்கும். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், உல்லாச பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், புலம்பெயர்ந்த இலங்கைகள் அனுப்புகிறார்கள். குறிப்பாக என்ன, இலங்கை கடன் கொடுக்க தொடங்கவில்லை. அடுத்தது வாகனங்கள் தான் ஏராளமான டொலரை வெளியே கொண்டு போகக்கூடியவை. வாகனங்கள் இறக்குமதி தடை என்ன நீடிக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் இலங்கை அரசாங்கம் கடன் கொடுக்க தொடங்கி வாகனங்கள் I M F சொல்லுகின்றது ஆரம்பத்தில் வாகனங்கள் மீதான இறக்குமதி தடை உடனடியாக நீக்க வேண்டும் என்று. இந்த தடவை கூறியிருக்கிறார்கள், ஓரளவு உங்களுடைய இருப்பையும் வெளிநாட்டு பண இருப்பையும் பார்த்து செய்யுங்கள், ஆனால் நீக்குங்கள் என்று. ஆகவே அரசாங்கம் முதல் தடவையாக அந்த கொமர்ஷியல் வெஹிக்கிள் வர்த்தக வாகனங்களுக்கான தடையை நீக்கப் போகின்றது. பிப்ரவரி ஏப்ரலுக்கு பிறகுதான் சாதாரண கார்கள் எல்லாம் இறக்குமதிக்கு அனுமதிக்கப்பட போகின்றன. அந்த கட்டத்தில் டொலர் வெளியேறி செல்ல போகுது. அந்த கட்டத்தில் பெருமளவு டாலரை உள்ள கொண்டு வராவிட்டால் இலங்கை ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்து டாலர் பெறுமதி படிப்படியாக கூடும். ஆனால் பெரிய அளவுக்கு கூடும் என்று சொல்ல இயலாத மத்திய வங்கி அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏற்பதான் இந்த கட்டுப்பாடுகள்லாம் படிப்படியாக தளர்த்தப்படும். ஆகவே பெரிய அளவு அசைவு இருக்காது. ஆனால் நிச்சயமாக இலங்கையின் ரூபாயின் பெறுமதி தொடர்ச்சியாக அதிகரிக்காது. இது எல்லாம் தற்போதைய நிலைமையில ஏதா யுத்தம் இப்ப உலக உலகத்துல பரவி கொண்டிருக்கு. அன்றைக்கு சிரியாவில மிகப்பெரிய பிரச்சனை ஆகி கொண்டிருக்கு. சிலைய சிரிய அரசாங்கம் எந்த நேரம் விழலாம் என்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது. அவர்கள் அலப்போ, இட்லிப், கமா ஹோம்ஸ் எல்லாம் பிடித்து விட்டார்கள்.
எல்லாம் பிடித்து விட்டார்கள், எல்லாம் பிடித்து விட்டார்கள்.
அப்ப எந்த நேரமும் டமாஸ்கஸ் விழலாம் என்று சொல்லப்படுது. அப்ப அதுக்குள்ள எல்லா நாடுகளும் நிக்குது. ரஷ்யா நிக்குது, அமெரிக்கா நிக்குது, இஸ்ரேல் நிக்குது, துருக்கி நிக்குது. அப்ப அடுத்த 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 கட்டத்துக்கு யுத்தம் போகுது. ஆகவே இந்த யுத்தம் பரவி பெட்ரோலியத்துக்கு ஏதாவது நடந்தால், விலை கூடினால் இலங்கை பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்கும், டொலர் பெறுமதி அதிகரிக்கும். ஆகவே இன்றைய நிலைமையில பிரச்சனை இல்லை. சில விஷயங்கள் எங்களால் கட்டுப்படுத்தப்பட முடியாதவை. இந்த வெளிநாட்டு யுத்தங்களுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா மத்திய கிழக்குல பெட்ரோலுக்கு ஏதாவது நடந்தால் எங்களை பொருளாதாரம் பாதிக்கப்படும். இது வரலாறு. எழுபத்தோராம் ஆண்டு நடந்தது, தொண்ணூறாம் ஆண்டு நடந்தது, அதெல்லாம் எங்களால் கட்டுப்படுத்த முடியாதவை. அப்ப இந்த இன்றைய நிலைமையில பார்த்தா இதான் தெளிவான விஷயம்.
ஆனால் இவ இப்ப பொதுவாக பார்க்க போனால் மக்களினுடைய பொருளாதார சுமையை வந்து சுமையை நீக்குவோம் என்று கூறிய அரசாங்கம் இப்பொழுது தடுமாறுகிறதா?
உங்களுக்கு தெரியும், ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில அவர்களுக்கும் சில சங்கடங்கள் இருக்கின்றதை உடனடியாக வந்த வரத்துல செய்வதுன்னு சொன்னா அவங்களுக்கு அதுக்குள்ள கெப்பாசிட்டி அவங்க தெளிவாக உணரணும். இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. நான் அதான் ஜேஆர் ஜெயவர்தனோட காலத்தை நான் சொன்னேன். எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர்ல பொருளாதார தாராளமயப்படுத்திய போதும் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டு வருடங்களும் மிகப்பெரிய தளம்பங்களை கொண்ட ஆண்டுகளாக தான் இருந்தது. ஆகவே ஒரு ஒரு சில வருஷங்கள் ஆ குறைந்தது ஒன்று ரெண்டு வருடங்களுக்குள்ளதான் அவருடைய கொள்கையெல்லாம் அமுல்படுத்தி செயற்படுத்தி அதுக்கிடையில வெளி வெளிநாட்டு நிலைமையும் ஒழுங்கா இருக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் நீங்கள் சரியான மதிப்பீட்டை செய்யலாம். நாங்கள் எல்லாம் இப்பொழுது தரவுகளை எண்பதாம் ஆண்டுகள் தான் எடுக்கிறோம் வழியே எழுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து எடுப்பதில்லை. ஏன்னா அந்த ரெண்டு வருஷமும் நாங்கள் பயன்படுத்த இயலாத ஆண்டுகளாக இருக்கின்றன. ஆகவே இந்த அரசாங்கம் தன்னை நிலப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தேவை. அதே நேரம் மக்கள் எதிர்பார்ப்பதை நான் புல என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்கள் தங்களுடைய அந்த அபிலாஷையை உடனடியாக எதிர்பார்க்கிறார்கள்.
ஆனால் இப்ப ஏற்றுமதி நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? ஆடை தொழிற் ஆடை ஆடை தொழில், ஆடை ஏற்றுமதி, மற்றது வந்து தேயிலை ஏற்றுமதி போன்ற விடயங்கள் எவ்வாறு இருக்கின்றன இப்பொழுது?
எங்களுடைய ஆடை ஏற்றுமதி உண்மையா அமெரிக்காவும் கனடா மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்குரியது. அதுல கடும் போட்டி நிலவுகின்றது. ஆனா பங்களாதேஷ்ல பாதிப்பு அது INDIA வுக்கு தான் அந்த சாதகமான நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பங்களாதேஷில் ஏற்பட்ட குழப்ப நிலைமைகள் INDIA வுக்கு சாதகமாகி கொண்டிருக்கு. ஆனா எங்களுடைய இலங்கையில ஆடை தொழிற்சாலை அந்த அதே திசையில் தான் செல்லுகின்றது. ஆனால் தேயிலையை பொறுத்தளவில் எங்களுடைய பெருஞ்சந்தைகளாக மத்திய கிழக்கு நாடுகள், ரஷ்யா உட்பட நாடுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த ரெண்டு பொருட்களுமே விலை குறைந்தவை. அது அதுல பெரிய பாதிப்பு வீழ்ச்சி ஏற்படவில்லை, ஆனால் விலை குறைந்தவை. ஆனா இலங்கை வர்த்தகத்தில் பெரிய ஒரு ஏற்றத்தை காண வேண்டுமா இருந்தால் வியட்நாமை போல, தாய்லாந்தை போல, தென்கொரியாவை போல அந்த ஏற்றுமதியை உற்பத்தியை பன்முகப்படுத்த வேண்டி வரும். அதற்கு கல்வியில் முதலீடு செய்ய வேண்டி வரும். ஆனால் இன்று வரைக்கும் அந்த நிலைமை ஏற்படவில்லை. இந்த வரவு செலவு திட்டத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம்.
ஆனால் இப்ப இந்த மினி இடைக்காலமாக வரவு செலவு திட்டம் ஒன்று கொடுத்திருக்கின்றார்கள். அதை அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல என்ன இருக்குது?
அதுல ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு விஷயம் என்றால் இப்பொழுது நிதி அமைச்சு தான் ஆக பெரிய அமைச்சியா இருக்கிறது நிதி ஒதுக்கீடு அடிப்படையில். என்றால் இலங்கையில இலங்கை அரசாங்கம் கடுமையாக கடன் பட்டுள்ளது. ஆகவே நிதி அமைச்சுக்கு அதிகம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துக்கு கொஞ்சம் கணிசமாக ஒதுக்கப்பட்டது போல தெரிகின்றது என்று சொன்னால் அங்க சுகாதாரமும் வெகுஜன ஊடகம் துறை அமைச்சர் தான் அந்த அமைச்சர் பேரா இருக்கின்றது. ஆகவே சுகாதாரத்துக்கு அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்குது. கல்விக்கு ஒரு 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 ஆறு வீதம் மொத்த ஒதுக்கீடுல ஆறு வீதம் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், பாதுகாப்புக்கு ஒரு பதிமூன்று பில்லியன் நினைக்கிறேன். பதிமூன்று பில்லியன் ஒதுக்கப்பட்டாலும் பன்னிரண்டு பில்லியன் அந்த நடைமுறை செலவுக்கு போகுது. ஒரு பில்லியன் தான் மூலதன செலவுக்கு போகுது. ஆகவே புதுசாக வாகனங்கள் ஆயுதங்கள் வாங்குவதற்கு பணம் ஒதுக்கப்படவில்லை என்பது தெரிகின்றது. ஆனால் நடைமுறை செலவு என்பது சம்பளங்கள், வாகனங்கள்ல பர பராமரிப்பு, அதுகளுக்கு தான் அந்த நடைமுறை செலவுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆகவே பாதுகாப்பு செலவு குறைக்க வேண்டுமா இருந்தால் அந்த நடைமுறை செலவுகள் அது ஆளணிகள் படிப்படியாக குறைந்து கொண்டிருக்கின்றன. அந்த விஷயத்துல தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்றால் மிகப்பெரிய இராணுவத்தை இலங்கை இன்று கொண்டிருக்கின்றது. ஆக ஆகவே பாதுகாப்பு செலவு ஒதுக்கப்பட்டிருக்குது கணிசமான தொகை. ஆனால் அதுக்கு பெரும்பாலான பன்னெண்டு பில்லியன் வந்து நடைமுறை செலவுக்கு தான் போகுது. கல்விக்கு ஒரு ஒரு மொத்த உற்பத்தியில் ஆறு வீதம், மொத்த செலவில் ஆறு வீதம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு போதாமல் இருந்தாலும் நாங்கள் வரவு செலவு திட்டத்தை காத்திருக்கின்றோம். வரவு செலவு திட்டத்தை வரவு செலவு திட்டத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஆகவே கல்வி, சுகாதாரம், நெடுஞ்சாலை அபிவிருத்திக்கும் கணிசமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது இலங்கையில வரலாற்றில் டிஜிட்டலைசேஷன் என்ற ஒரு அமைச்சு இருபத்தஞ்சு அமைச்சில அது முக்கியமான அமைச்சா இருக்கின்றது. ஆகவே அது இலங்கையில் இதுவரைக்கும் இருக்கவில்லை. அதுவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக தான் நாங்கள் பார்க்க வேண்டியுள்ளது.
அது நல்லது உண்மையா. அந்த உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு லைசன்ஸ வந்து நாங்க ஒரு இடத்துல குற்றப்பணம் கட்டுறேன்டா என்றாலே இப்ப கந்தளாயில நாங்க பிடிபட்டா கொழும்புல இருந்து கந்தளாய்க்கு போயிட்டு தான் லைசன்ஸ் எடுத்துட்டு வரணும். இது இந்த இப்ப வெளிநாடுகளை போல அந்த டிஜிட்டலைசேஷன் நல்லது
அது ஊழலுக்கும் வழிவகுக்குது. எங்களுக்கு இந்த சிசிடிவி கேமரா இருந்து இந்த அந்த போலீசாரையெல்லாம் வீதியிலிருந்து அகற்றி சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும். போலீசாரை ஈடுபடுத்தும் போது அது ஊழலுக்கும் வழிவகுக்குது. அது அதெல்லாம் மிக முக்கியமான அபிவிருத்தி அடையாளங்கள்.
நிச்சயமா. நிறைவாக இந்த பாதுகாப்பு தரப்பினரை குறைக்க போகின்றார்களா? என்னன்னா படையினரை குறைக்கிறது என்றது ரெண்டு விஷயம். ஒன்று ஆபத்து, அவர்கள் வந்து பயிற்சி பெற்ற ஆயுதப்படை வீரர்களாக வெளியில வந்தா அவர்களுக்கு பணம் இல்லாட்டி வேற வேற விடயங்கள்ல ஈடுபடுவார்கள் என்ற அச்சம் இருக்கிறது. ஆனால் அதை குறைத்தாத்தான் இலங்கையினுடைய செலவீனத்தை குறைக்க முடியும். இந்த இக்கட்டான நிலைமை ஒன்று இருக்கிறதானே சார்?
இப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும்னு சொன்னால், யுத்தம் முடிவடைந்த பின்னர் பெருமளவுக்கு ஆட்சேர்ப்பு உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் பத்திரிகையில ஏனைய ஊடகங்கள் எல்லாம் ஆட்சேர்ப்பு எல்லாம் விளம்பரப்படுத்தி இடம்பெற்ற காலம் இருந்தது. இப்பொழுது அந்த ஆட்சேர்ப்பு வெளி வெளிப்படையாக இடம்பெறுவதாக தெரியவில்லை. ஆனால் முப்படையிலும் உள்ளவர்கள் ஓய்வு பெற்று செல்லும் வயது வந்து குறைவு. ஏனைய அரசு ஊழியர்கள் விட உங்களுக்கு தெரியும், விமானப்படையினெல்லாம் மிக விரைவாக ஓய்வு பெற்று விடுவார்கள். ஆகவே அந்த ஓய்வு பெறுபவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப புதிதாக ஆட்கள் சேர்க்கப்படுவதில்லை. ஆகவே ஆட்குறைப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது எப்படி என்று சொன்னால் தன்னியல்பாக அவர்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கும் போது ஆட்குறைப்பு இடம்பெறுகின்றது, புதிதாகவும் ஆட்கள் சேர்க்கப்படவில்லை. அது ஒரு விஷயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இன்னொரு விஷயம், நீங்கள் மூலதன செலவுக்கு ஒதுக்கப்படவில்லை என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே யுத்தத்துக்கு ஆயுத தளபாடங்கள் வாங்குவதற்காக நிதி ஒதுக்கப்படவில்லை. ஒரு பில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு, பன்னிரண்டு பில்லியன் நடைமுறை செலவு, அது நாளாந்த தேவைகளுக்கானது. ஆகவே அந்த விடயங்களை பற்றி பார்க்கும்போது அந்த ஆளணி பராமரிப்பு தான் மிகப்பெரிய செலவை ஏற்படுத்துகின்றது. அவர்கள் அதை கணத்தில் கொண்டு கருத்தில் கொண்டு புதிதாக ஆட்சி சேர்க்காமல் அந்த படிப்படியாகவே அது இயல்பாக குறைவதற்கு விட்டால் வரும் போற ஆண்டுகளில் இன்னும் பாதுகாப்பு செலவை குறையக்கூடியதாக இருக்கும். அது அரசாங்கத்தில் அது ஒரு சென்சிட்டிவான ஏரியா. பாதுகாப்பு செலவை குறைத்து விட்டார்கள் என்று சொன்னோன்னா அது தென்பகுதியில் இருக்கிற சில சக்திகள் அதை பிழையாக பயன்படுத்துவார்கள். ஆகவே அரசாங்கம் அதை எவ்வாறு இந்த புதிய அரசாங்கம் கையாளப் போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக நன்றி சார். பட்ஜெட் வந்ததன் பிறகு நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். மிக நன்றி சார், உங்களுடைய பெருமதியான நேரத்தை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு நன்றி.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நன்றி.